வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்னைக்கு வீடியோவில் KAIRAA KAIT COIN பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் KAIT COIN பற்றின தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதில் இணைஞ்சு சம்பாதிக்க தொடங்கிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே நம்மளுடைய வாழ்த்துக்கள். ஸோ இன்னும் நிறைய பேர் வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இதை எப்படி நம்புறது, இந்த காயினை நம்ம எப்படி விற்கிறது, இந்த காயினை வந்து நம்ம விற்றா யார் வாங்குவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கேட்குறீங்க. ஸோ இப்போது நம்ம டீமில் இணைஞ்சிருக்க எல்லாருமே கிரிப்டோவை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டவங்க யாரும் கிடையாது. இப்போது எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்மள்கிட்ட வந்து கற்றுக்கிறவங்க தான். ஸோ நாம் இந்த காயினை எப்படி வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரி ஏ டு இசட் தகவல் எளிமையாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஒரு உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம டீமில் ஸோ எவ்வளோ பேர் வந்து நம்பிக்கையாக வந்து உள்ளே பயணிச்சுட்டு இருக்காங்க, எந்த அளவுக்கு காயின் வாங்கி வச்சுருக்காங்க, ஸோ அந்த காயினோட மதிப்பு, நம்ம ஐஎன்ஆர் மதிப்பு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. நம்ம தொடர்ச்சியாக KAIT COIN பற்றின தகவல் எல்லாமே ஏ டு இசட் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஏன்னா ஒரு நல்ல business வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அதை நம்ம சரியான தருணத்தில் பயன்படுத்திக்கிட்டா நம்ம மிகப்பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றத்தை அடைய முடியும். ஸோ அதனால தான் இந்த வாய்ப்பை பற்றி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். business பிளான் வந்து போட்டுருக்கோம், நம்ம எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம். ஸோ கைராவுடைய கடந்த மூணு வருட பயணத்தை ஒரு ஷார்ட் ஃபிலிம் போட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பிளேலிஸ்ட்டு போனீங்கன்னா KAIRAA KAIT காயினுக்கு தனி பிளேலிஸ்ட்டுக்கு அதில் ஏ டு இசட் தகவல் நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லென்த்தாக ஓப்பன் ஆகும். அதில் KAIT காயினுடைய ரெஜிஸ்டர் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி சரியாக ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களும் இன்னிலேருந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தெரியலை அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா நான் எல்லா டீட்டெயிலும் ஷேர் பண்ணுவேன். அதுக்கு கீழவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காமனான groups, WhatsApp community, Telegram channel, WhatsApp சேனலோட லிங்க் எல்லாமே இருக்குது. அது எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணி வச்சுங்க. தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம அதில் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம வந்து KAIRAA KAIT காயினை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்பிக்கையாக பண்ணுறதுக்கு மிக முக்கியமான விஷயம், கைட் ஸ்டேக்கிங் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு கம்பெனி. ஸோ ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம ரொம்ப எளிமையாக நம்ம பயன்படுத்திக்க முடியுது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி இருபத்தி ரெண்டாவது நாளாக நம்ம இன்றைக்கி பயணிச்சுட்டு இருக்கோம் கைட் காயினில்.
ஸோ கம்பெனி தொடங்கி மூணு ஆண்டு வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு நாலாவது ஆண்டில் வந்து இருக்காங்க. மூணாவது வருஷம் செலப்ரேஷனையும் நம்ம வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ வேறு லெவலில் புதிய புதிய ப்ராஜெக்ட்ஸ் வந்து லான்ச் பண்ணுறாங்க. அந்த ப்ராஜெக்ட் லான்ச் ஆகும்போது நமக்கு ப்ரைஸ் வந்து காயினோடது வந்து ஏறிக்கிட்டே வருது. நம்ம கிராஜுவலாக கவனிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். நான் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றரை ரூபாய்க்கு வாங்கினேன். பட் இப்போ ரெண்டாயிரம் ரூபாயை கடந்து மூணு ரூபாயை நோக்கி போய்கிட்டே இருக்குது. ஜனவரிக்கு அப்புறம் கன்ஃபார்ம் மூணு ரூபா போகும் அப்படிங்கிறது நம்மளாலேயே வந்து உணர முடியுது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், டிசம்பர் மாதத்தில் ஜாயின் பண்ண எல்லாருமே ஒரு ஒரு ஆறு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் அதிகமாக பார்க்க முடியும். ரொம்பவுமே அதிர்ஷ்டசாலிகளாக இருக்க முடியும். ஏன் அப்படின்னா ஜனவரிக்கு அப்புறம் ஆறு பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டை வந்து குறைக்க போகிறாங்க. அதனால தான் நான் எல்லார்ட்டையும் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக உள்ளே வர தொடங்குங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா வந்துட்டு குறைஞ்சது ஒரு மூவாயிரம் காயினாக வாங்கி வைங்க, அப்போ தான் உங்களுக்கு அதனோட வேல்யூ தெரியும். ஸோ ஒரு பத்தாயிரம் காயின்னாச்சும் வாங்கி வச்சோம்னா தான் நம்ம அதனோட வேல்யூவே டக்குன்னு புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நான் ஸ்டார்டிங்கில் மூவாயிரம் காயினை இப்போ வாங்கி வச்சுட்டு ஒரு வருஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். பட் அந்த தவறை யாரும் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஓரளவுக்கு பத்தாயிரம் காயின் வாங்கி வச்சிங்கன்னா தான் நீங்கள் ஒரு மாதத்தில் நீங்கள் வித்ட்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அது வந்து உங்களுக்கு என்னங்கிறது புரிய வரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ முடிஞ்சவங்க ஒரு லட்சம் காயின் ரெண்டு லட்சம் காயின் கூட சிங்கிள் ஸ்டேக்கிங்கில் பண்ணுறாங்க. ரெண்டு லட்சம் காயின் பண்ணுறவங்களுக்கு கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் ட்ரிப் ஆல்சோ கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ வேறு லெவலில் வாய்ப்புகளை வந்து கொடுக்குறாங்க. அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிறது தான் இருக்குது. சரி, இதெல்லாம் ஓகே தான். இந்த காயின்லாம் எப்படிப்பா நம்புறது அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கூகுளில் எடுத்துகிட்டு நீங்கள் bitcoin உடைய இன்னைக்கு ரேட், ஸோ bitcoin போட்டிங்கன்னு சர்ச் பண்ணிங்கனாலே அதனுடைய ரேட்டு காமிக்கும். இன்னைக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி மூணு. இதை போய் நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்னா வாய்ப்பே இல்லை. bitcoin உடைய ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஐஎன்ஆர் ப்ரைஸ் வந்து பார்ப்போம். ஸோ ஒரு bitcoin பார்த்தீங்கன்னா வெறும் ஜீரோ ருபீஸ் தான் இருந்திருக்கு. ஸோ அதுக்கு விலை மதிப்பே இல்லை. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு பைசா. ஆனால் இப்போ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எண்பது லட்ச ரூபா போகுதுன்னா அதை நம்மளால நம்ப முடியுதா? அப்போ ஒரு பத்து காயின் வாங்கி வச்சோம்னா இந்நேரம் வந்து நம்ம ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு அதிபதியாக இருந்திருப்போம். ஸோ அதை பற்றி நம்ம யா யாருக்குமே தெரியலை, யாரும் நம்மக்கிட்ட சொல்லலை. ஆனால் இந்த கைட் காயினுடைய வாய்ப்பு வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் வாங்கி வைங்க. கன்ஃபார்ம் ஃபியூச்சரில் அதை பற்றி நீங்கள் வந்துட்டு யோசிப்பீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பதினோராயிரத்தி ஐநூறு காயின் ஸ்டேக்கிங்கில் போட்டிருக்கேன். அதுக்கான ரிவார்ட் காயின் ஆர்ஓஎஸ்ங்கிறது டெய்லியுமே நம்மளோட வேலெட்டில் ஆடாது. அதை ஈஸியாக நான் வந்து exchange இல் போய் விற்று பணமாக்கிக்கவும் முடியுது. நீங்கள் உள்ளே வந்தீங்கனாலும் ஏ டு இசட் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஸோ பார்த்தீங்கன்னா நான் ஏர்ன் பண்ணது டோட்டல் ஏர்னிங்ஸில் பதினேழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு காயின் நான் ஸ்டேக்கிங்கில் போட்டதை விட நான் வந்து அதிகமாகவே சம்பாரிச்சிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு இந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ நம்ம டீம் இப்போது நான் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு நாளாக பயணிச்சுட்டு இருக்கேன்னு சொல்கிறேன் இல்லையா, உண்மைதானா அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. நம்ம ஸ்டேக்கிங் கான்ட்ராக்ட் போயிட்டு your staking contract வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
இதில் கீழே வந்தோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு டைம் மூவாயிரம் காயின் ஒன் இயர் பிளான் தான் போட்டிருந்தோம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கம்ப்ளீட் ஆனதுக்கு பிறகு தான் நான் அதை பற்றி யோசிக்கவே ஆரம்பித்தேன். ஸோ அந்தளவுக்கு எனக்கு அப்போது யாரும் சொல்லியும் கொடுக்கல. அதை பற்றி நானாக வந்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகு தான் business ஐ வந்து ஆரம்பித்தேன். அடுத்து திரும்ப மூணாவது வருஷம் மூ அடுத்து மூணு வருஷம் பிளானில் போட்டேன். அதில் ப்ராஃபிட் அதிகமாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து தான் business ஐ வந்து நம்ம தொடங்க ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு நூற்றி ஐம்பத்தி ஏழு நாள் வந்து போயிட்டு இருக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபத்தி ரெண்டாவது நாளாக நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் காயினாக வாங்கி வாங்கி போட்டு தான் இப்போது ஸ்டேக்கிங்கில் அதிகப்படுத்திட்டு வரோம். ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் எவ்வளோ வேணாலும் காயினாக வாங்கி ஸ்டேக்கிங்கில் போட்டுக்கலாம். ஸோ அது நம்மளோட விருப்பம் தான். இதை வந்து யாரும் வாங்கி தரணும்னு அவசியம் இல்லை. நாமளே வாங்கி நாமளே ஸ்டேக்கிங் போட்டு போகிறோம். இது எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நமக்கு இதில் மட்டும்தான் லாபம் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு business னால் அது கிரிப்டோ மட்டும்தான். அதுலேயும் சரியான காயினை தேர்ந்தெடுத்து நம்ம முதலீடு செஞ்சு வச்சா மிகப்பெரிய லாபத்தை நம்மளால் சம்பாதிக்க முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் எவ்வளோ வந்து காயின் வாங்கி வச்சுருக்காங்கிறத காமிக்கிறேன். டீம் சம்மரி வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். So total team staking contraction மேலே காமிச்சிருக்கா. ஸோ ரெஃபரல் பண்ணுற மூலிமா எக்கச்சக்கமான வருமானம் இருக்குது. லெவல் ஒன்றுலேருந்து லெவல் பதினெட்டு வரைக்கும் நமக்கு இன்கம் பெனிஃபிட்டை கொடுக்குறாங்க. அதில் மட்டுமே இப்போது யார் எங்கே ஸ்டேக்கிங் பண்ணாலும் திரும்ப அவங்க எப்போ காயின் வாங்கினாலுமே நமக்கு அதுலேருந்து பெனிஃபிட் கிடைக்க போகுது. ஸோ வாழ்நாள் முழுக்க அவங்க எப்போ காயின் வாங்கினாலும் நமக்கு அதில் பெனிஃபிட் தான். ஸோ டோட்டலாக அந்த லெவல் பதினெட்டு வரைக்கும் நமக்கு முப்பது பர்சன்டேஜ் கமிஷன் நமக்கு கிடைக்க போகுது. ஒரு லட்சம் காயின் நம்ம டீமில் லெவல் பதினெட்டு வரைக்கும் நடக்குதுன்னா ஸோ அதுலேருந்து எட்டு பர்சன்டேஜ் எட்டாயிரம் காயின்ங்கிறது நமக்கு கிடைச்சிரும். நம்ம எந்த ஒரு உழைப்புமே போட போகிறது கிடையாது. நம்ம தூங்கிட்டு இருந்தாலுமே யார் எங்கே ஸ்டேக்கிங் போட்டாலும் நமக்கு அந்த கமிஷன் வந்து ஆட் ஆகும். அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு நல்ல business வாய்ப்புங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்டில் லெவல் ஒன்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு நபர்களுக்கு தான் அந்த வாய்ப்பை கொடுத்தேன். பட் அந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் டூ லெவல் த்ரீ பார்த்தீங்கன்னா கீழே லெவல் இறங்கி போயிட்டே இருக்குது. அது வாட்டில் ஆட்டோமேட்டிக்காக போய்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு இந்த business புரிஞ்சுட்டாலே ஸோ நம்ம வேற லெவலில் வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் வந்து காயினை வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னா அது மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ காயினை பற்றி தெரியாமல் யாரும் இவ்வளோலாம் வாங்கி வைக்க போகிறது கிடையாது. ஸோ இந்த காயினுடைய மதிப்பு அஞ்சு லட்சத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றம்பது காயினுடைய இன்னைக்கு மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம கைரா exchange இல் போயிட்டே தெரிஞ்சுக்கலாம். இதில் கைட் காயினை வந்து டச் பண்ணிக்கலாம். இந்த பைங்கிற ஆப்ஷன் டச் பண்ணோன்னா ஆர்டர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்டு ரெண்டு புள்ளி அறுபத்தி மூணு பைசா போயிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம அமௌண்ட்டை டச் பண்ணிவிட்டு அஞ்சு லட்சத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுங்கிறத போட்டாச்சு. இன்னைக்கு வேல்யூ பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி நூற்றி பதிமூணு ரூபா.
ஸோ இன்றைக்கி இந்த அளவுக்கு ப்ரைஸ் போயிட்டு இருக்குது அப்படின்னா ஜனவரிக்கு பிறகு மூணு ரூபா ஆயிடுச்சுன்னா அதனுடைய ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் போகும். ஒருவேளை அஞ்சு ரூபா போகுது, பத்து ரூபா போகுது அப்படின்னா ஒரு வருஷம் கழிச்சு கூட வைங்க. ஸோ அதனோட மதிப்பு பாருங்கள், வேறு லெவலில் வந்து நம்மளால் அதை வந்து சம்பாதிக்க முடியும். ஸோ அதுக்கான வாய்ப்பு தான் இது. ஸோ இந்த வாய்ப்பை வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. திரும்ப திரும்ப நம்ம சொல்கிற விஷயம், குறைஞ்ச காயினாச்சும் வாங்கி வைங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு இதை பற்றி ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஜனவரிக்கு பின்னாடி காயினோட ரேட்டு மூணு ரூபா ஆகுது அப்படின்னா இந்த அஞ்சு லட்சம் காயினோட மதிப்பு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி பதினாறாயிரத்தி ஐம்பது ரூபா மாறும். ஒரு வேளை ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா மாறுது அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா வந்து வருது. ஒரு வேளை பத்து ரூபா போகுது அப்படின்னா ஐம்பது லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா போகும். ஸோ அதோட விலை வந்து அதிகமாக அதிகமாக நம்மளுடைய ப்ராஃபிட்டும் அதிகமாகும், நமக்கு காயின் அதிகமாயிட்டே வரும். ஸோ அப்போ அதை நம்ம விற்கும்போது நமக்கு லாபம் மட்டும்தான் இங்கே இருக்கும். ஸோ நம்ம வந்து தங்கத்தை வாங்கி வைக்கிறதை காட்டிலும் நிலத்தை வாங்கி வைக்கிறதை காட்டிலும் கிரிப்டோ காயினை வாங்கி வச்சோம்னா நமக்கு நூறு மடங்கு லாபம் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம வந்து கிரிப்டோ மட்டுமே வாங்கி வைங்கன்னு சொல்ல போகிறது கிடையாது. தங்கம் வாங்கி வைக்கிறீங்களா, ஒரு ஷேரை வந்து கிரிப்டோவில் வாங்கி வைக்கலாம். நிலம் வாங்கி வைக்கிறீங்களா, ஒரு ஷேரை வந்து கிரிப்டோவில் வாங்கி வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வெவ்வேறு விதமாக வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருந்தோம்னா தான் நமக்கு எல்லா இடத்துலையும் வந்து ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வந்து கிரிப்டோனா என்னன்னு தெரியலனாலும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் ஏ டு இசட் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.